அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு பயணங்கள். இஸ்லாம் ஒரு நிறைவான முழுமையான மார்க்கம். இது ஏதோ பூமிக்கு கீழே உள்ளதை பற்றியும் வானத்திற்கு மேலே உள்ளதை பற்றியும் மட்டுமே பேசக்கூடிய மார்க்கம் என்று இஸ்லாமியர்கள் பலர் தவறாக நினைக்கின்றார்கள். மாறாக நமது வாழ்க்கை முறையை பற்றி வேறெந்த மார்க்கமோ மதமோ சொல்லாத அளவிற்கு முழுமையான முறையும் கற்றுத்தரக்கூடிய மார்க்கம் இஸ்லாம். இதை பற்றி பேசவில்லை. இந்த விஷயத்திற்கு இஸ்லாத்தில் தீர்வு இல்லை என்று எவரும் வாய் திறக்க முடியாத வகையில் எல்லாவற்றையும் விரிவாக பேசுகிறது. இப்படி ஒரு மார்க்கத்தை வாழ்க்கை நெறியாக பெற்றதற்கே நாம் இறைவனுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டுள்ளோம். மனிதர்களின் வாழ்க்கையில் பெரும் பங்கு வகிக்கின்ற பயணம் பற்றியும் இஸ்லாமிய மார்க்கத்தில் வழிகாட்டுதல் இருக்கிறது. பயணம் மேற்கொள்ளும் போது யாவரும் பேண வேண்டிய ஒழுக்கங்களை கற்றுத்தருகின்றது. அதில் நாம் மேற்கொள்ளும் சிரமங்களை உணர்ந்து அதை நீக்குவதற்காக இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் சலுகைகளையும் வழங்குகிறது. பயணிகள் அவசியம் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய விஷயங்களை இங்கே தருகிறோம். அவைகளை அறிவதன் மூலம் வீணான சிரமங்களை தவிர்த்து பயணத்தை நன்மையானதாக மாற்றலாம். பயணத்தில் இருப்பவர்கள் மார்க்க விஷயங்களில் பல்வேறு சலுகைகளை பெறுவதற்கு காரணம் பயணம் செய்வது என்பது வேதனை தரக்கூடிய விஷயம் என்று இஸ்லாம் குறிப்பிடுகிறது. இஸ்லாம் கூறும் இந்த கருத்தினை யாரும் யோசித்து ஏற்க வேண்டியதில்லை. பயணம் செய்யும் அனைவரும் உணர்ந்தே வைத்திருக்கின்றோம். ஏனெனில் நாம் வீட்டில் சுகமாக உருண்டு புரண்டு உறங்குவதைப் போல பயணத்தின் போது உறங்க முடியாது. அதிலும் இந்த காலத்தில் இரவு பகல் பாராமல் ஏதாவது சினிமாவையோ பாடலையோ பேருந்தில் ஓடவிட்டிருக்கிறார்கள். இந்த லட்சணத்தில் தூக்கம் எங்கிருந்து வரும்? அதிலும் இடம் கிடைக்காமல் நின்று கொண்டே பயணம் செய்ய நேர்ந்தால் குடிகாரனிடமிருந்து வரும் மதுவின் வாடை மூக்கை துளைக்க, மற்றவர்கள் நம்மை இடிக்க, அதற்கிடையில் ஒருவர் தமது காலை அவரது பூட்ஸ் காலால் மிதிக்க, கூட்ட நெரிசலில் இடம் மாறி இறங்கிவிட, இது போன்று நாம் பயணத்தின் போது படும் வேதனைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், பயணம் வேதனையில் ஒரு பகுதியாகும். அது ஒருவரது உணர்வையும் பானத்தையும் உறக்கத்தையும் தடுத்து விடுகிறது. எனவே ஒருவர் தம் தேவையை முடித்ததும் விரைந்து தம் குடும்பத்தாரிடம் செல்லட்டும். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, புகாரி 1804. பயணம் என்பது எந்தளவிற்கு வேதனையானது என்பதை நபிகளாரின் மேற்கொண்ட பொன்மொழியை சிந்தித்து பார்த்தால் நமக்கு விளங்கும். எனவேதான் குறிப்பிட்ட காரியம் முடிந்தவுடன் தாமதிக்காமல் திரும்ப வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுறுத்துகிறார்கள். இரவில் தனியே செல்வதை தவிர்க்கவும். இந்த அளவிற்கு வேதனை மிகுந்த பயணத்தை நாம் தனியே செய்ய நேர்ந்தால் நம் கதி என்னாவது? எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரங்களில் தனியாக பயணம் செய்யக்கூடாது என்று நமக்கு அறிவுறுத்துகிறார்கள். நபி அவர்கள் கூறினார்கள், தனிமையில் பயணம் செய்வதில் உள்ள நான் அறிந்திருக்கின்ற சிரமங்களை மக்கள் அறிந்திருந்தால் எந்த பயணியும் இரவில் தனியாக பயணம் செய்ய மாட்டார்கள். அறிவிப்பவர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, புகாரி 2998. அவசியமான நேரத்தில் இரவில் தனியாக பயணம் செய்வதில் தவறில்லை. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனியாக பயணம் செய்வதால் சிரமம் ஏற்படும் என்று கூறினார்களே தவிர மார்க்கப்படி குற்றமான காரியமாக சொல்லவில்லை. நபிகளாரின் கட்டளைப்படி ஜுபைர் பின் அவும் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உளவு பார்ப்பதற்காக தனியாக பயணம் செய்துள்ளார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.